திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்வந்தகுமார், ASHWINI JYOTHIDAM. நம்ம வந்து ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த கேட்டகரியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசிரீடம் நட்சத்திரம். ஸோ இப்போ மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு நட்சத்திர சம்பவங்கள், நட்சத்திர சூட்சமம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்களுக்கும் ஒரு வீடு இருக்கும், ஒரு அரண்மனை மாதிரி நல்ல பெரிய வீடு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட அந்த வீட்டில இருந்து வாழ முடியாது அப்படி ஒன்று இருக்கும். அவங்க பிறந்தது ஒரு இடம், அவங்களோட வீடு பூர்வீகம் ஒரு இடம், அவங்க பிறந்தது ஒரு இடம், அவங்க இருப்ப இருக்கிறது ஒரு இடமா இருக்கும். ஒரு மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு அசட் அங்கே இருக்கும். ஆனால் அதை அங்கே இருந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வந்து நிச்சயமா ஆஹ் மிருகசீரம் நட்சத்திரத்துக்கு ஏற்படும். அப்படி இருக்கு அப்படின்னாவே அந்த கட்டடம் கட்டடம் வந்து கட்டடத்தை யூஸ் பண்ணிக்க முடியாது. அவங்க அந்த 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 பில்டிங்ல வாழ முடியாது. அது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரியான தோஷம் நீங்கிறதுக்கு அவங்க வந்து ஆஹ் மண் சார்ந்த ஆஹ் வேலை செய்கிறாங்களே, மண் குயவர்கள், மண் சார்ந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.